அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அடங்கும். அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அடங்கும். ஈசன் திருநாமம் சொன்னால் அத்தனையும் மறையும். அந்த ஈசன் திருநாமம் சொன்னால் அத்தனையும் மறையும். அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அகலும். அலை அலையாய் வந்திடும் துன்பம்
ஒரு நாள் மறையும்.
திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் உடனே அகலும். திருச்சிற்றம்பலம் என்று
சொன்னால்
உடனே மறையும், உடனே அகலும்,
உடனே அகலும்.
நாகபூஷணம் திரு நாமம் சொல்லுவோம்.
நாகபூஷணம் நாமம் சொல்லுவோம்.
ஞாலமெல்லாம் அவன் புகழே பாடிச் செல்லுவோம். ஞாலம் எல்லாம்
அவன் புகழே பாடி செல்லுவோம்.
இந்த வையம் எல்லாம் வைத்தியநாதா என்று சொல்லுவோம். இந்த வையம் எல்லாம்
வைத்தியநாதா என்று சொல்லுவோம்.
அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அகலும்.
அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அகலும்.
அண்ணாமலையே அரோகரா என்றால் இன்றே அகலும். அண்ணாமலையே அரோகரா என்றால் இன்றே அகலும். அலை அலையாய் வந்திடும் துன்பம் ஒரு நாள் அகலும்.
அலை அலையாய் வந்திடும் துன்பம்
ஒரு நாள் அகலும்.
எழுகடல் மணலை விட பிறவிகள் அதிகம்.
ஏழு கடல்கள் மணலை கட பிறவிகள் அகலும்.
ஏழு கடல் மணலை விட பிறவிகள் அதிகம்.
ஏழு கடல்
மணலை விட
பிறவிகள் அதிகம்.
அது சிவனே சிவனே என்றால் இல்லாமல் போகும் பிறவி. சிவனே சிவனே என்றால் இல்லாமல் போகும்.